ஹெச் எம் எஸ் உழைப்பாளர்கள் சங்கம் சார்பில் அதிக மதிப்பெண் பெற்ற தூத்துக்குடி மாணவ மாணவியர்களை நூற்றுக்கும் மேற்பட்டோரை பாராட்டி விருதுகள். உலக மனித உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் மற்றும் தமிழ்நாடு ஹெச் எம் எஸ் உழைப்பாளர்கள் சங்கம் இணைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பாராட்டி விருதுகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா தூத்துக்குடி மணி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஹெச் எம் எஸ் தேசிய துணைத் தலைவர் டாக்டர் ராஜலட்சுமி, ஹெச் எம் எஸ் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் டாக்டர் ராஜ்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக எஸ்டிஆர் சாமுவேல்ராஜ், தொழிலதிபர் கிஷோர், ஜெயம், பாளையங்கோட்டை மாவட்ட ஆயுதப்படை காவல் ஆய்வாளர் பேச்சிமுத்து, உதவி ஆய்வாளர் Raja, Thoothukudi Port United General Workers Union பொதுச் செயலாளர் ஜான் கென்னடி, தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்க வட்டத் தலைவர் வினோத், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஷாஜகான் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்களை பாராட்டி விருதுகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது.
அடுத்தது சதாஸ்ரீ. அடுத்தது second standard Akshaya Sri. Third standard Sadhana. அடுத்தது ரூபவதி. அடுத்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.